ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சுவையான பூ போல் நல்லா சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு வாழைப்பழ அப்பம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் நம்மளுடைய விநாயகருக்கு மூணாவது நாள் நெய்வேத்தியமாக செஞ்சு வச்சு படைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி நல்லா சுவையான ஒரு ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இனிப்பு அப்பம், வாழைப்பழம் வச்சு இனிப்பு அப்பம் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி விநாயகருக்கு மூன்றாவது நாளாக நம்ம என்ன நெய்வேத்தியம் பண்ண போகிறோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நெய்வேத்தியம் இந்த வாழைப்பழ அப்பம் வா விநாயகருக்கு நல்லபடியாக வச்சு படைச்சிட்டு விநாயகரை க கர கலைக்கணும். கலைச்சிட்டு கொண்டு போயிட்டு குளத்துல நம்ம கரைக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மூன்றாவது நாள் விநாயகர் சதுர்த்தியிலேருந்து இந்த அப்பத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. கோதுமை மாவு ஒரு கப்பு, நம்ம எப்பவும் வந்து யூஸ்வலாக எடுத்துக்கக்கூடிய கப்பு தான் இது. நூற்றி ஐம்பது கிராம் கோதுமை மாவு மெஷர்மெண்ட்டில் பார்த்தோம்னா, பச்சரிசி மாவு பேக்கெட் மாவு தான் நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்ருக்கேன். ஏலக்காய் நாலு, சுக்கு வந்து ஒரு சின்ன துண்டு. இது தோல்லாம் நீக்க வேணால், நல்லா நம்ம மிக்சியில் பொடி பண்ணிடலாம். இந்த சர்க்கரையை சேர்த்து பொடி பண்ணிவிட்டு ஜலிச்சு எடுத்துட்டோம்னா இதோடைய தோல், இதோடைய இந்த சுக்கோட தோலெல்லாம் வந்துடும் நமக்கு. சுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். அதே போல் வெல்லம் ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு முக்கால் கப்பு வெல்லம். இதே கப்பில் முக்கால் கப்பு கோ வெல்லம் நல்லா துருவி எடுத்துகிட்ருக்கேன். வாழைப்பழம் ரெண்டு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த பவுலில் கோதுமை மாவு, பச்சரிசி மாவு, ஏலக்காய், சுக்கு பவுடர் சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து ஜலிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இதை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் டீ தூளில் சேர்த்துட்டோம்னா டீ நல்லா கமகமன் வாசனையாக சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏலக்காவும் சுக்கும் ரொம்பவே வந்து நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்போ எந்த இனிப்பு செஞ்சாலும் அதில் கால் சிட்டிகை சால்ட்டு போட்டுடணும். சால்ட்டு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா போட்டு கலந்து விட்டுடலாம். இந்த ரெண்டு வாழைப்பழத்தை மிக்சியில் போட்டு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து கூழாயிடணும் நைஸாக. இப்போ பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட முக்கால் கப்பு வெல்லத்தை கரைச்சி நம்ம அதோட டஸ்ட்டெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். பாகுலாம் எதுவுமே வர வேண்டியதில்லை. அப்படியே நம்ம வடிகட்டி மாவில் சேர்த்துக்கலாம். கரையட்டும் வெல்லம் முதல்ல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மிக்சியில் அடித்து எடுத்த வாழைப்பழத்தை இதோடு சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா நம்ம விஸ்க் இல்லைன்னா கைகளால் நல்லா கலந்து விட்டுடலாம். வெல்லமும் ஒரு பக்கம் நல்லா வடிகட்டி எடுக்கிறதுக்கு ஏற்ப நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். நல்லா சூடு பண்ணியாச்சு. இதை வடிகட்டிக்கலாம். வெள்ளைப்பாகு கொஞ்ச நேரம் நல்லா ஆற விடுங்க. அப்போ தான் மாவோடு நம்ம சேர்த்து நம்ம கைகள் போட்டு நல்லா வந்து கலந்து விட முடியும். விஸ்கில் அடித்தோம்னா வந்து மாவுகள் வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கும்போது நம்மளால் க கட்டிகளை கரைச்சி விட முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளைப்பாகு நல்லா கொஞ்சம் ஆறட்டும்.
இப்போ பாருங்கள், கரண்டிலேயே நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். எவ்வளோ நல்லா நமக்கு மேஷ் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா வந்து கட்டிகள் எதுவும் இல்லாத. இப்போ இந்த வாழைப்பழம் வந்து நல்லா அடித்து எடுத்து பாருங்கள். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதில் கலந்துக்கலாம். நம்ம வந்து நம்ம எண்ணெயில் வந்து எடுத்து விடுற அளவுக்கு கரண்டியில் நல்லா எடுத்து எண்ணெயில் விடுற அளவுக்கு திட்டமான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாக வைக்கும்போது நமக்கு நல்லா இந்த அப்பமானது நல்லா குக்காகி வரும். நமக்கு மேலே மட்டும் செவந்துடும். அப்படி இல்லைன்னா வந்து உள்ளே வந்து மாவு அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் வந்து ஒரு சின்ன கரண்டி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து வீடியோவில் பெருசாக இருக்குது, திட்டமான கரண்டி. இப்போ இதை இதில் நம்ம இப்படி எடுத்து விடலாம். இந்த அளவுக்கு வந்து எண்ணெயில் நம்ம எடுத்து போடுற அளவுக்கு திட்டமான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதிகமாக நம்ம தண்ணி விட்டுட்டோம்னா எண்ணெய் வலிச்சிடும். எண்ணெய் அதிகமாக இழுத்தாலும் நம்மளுடைய ஹெல்த்துக்கு வந்து நல்லது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தான் நான் வந்து போடுறேன். இது போல் வந்து திட்டமான கன்சிஸ்டன்சியில் நமக்கு இருக்கணும். எப்படி இருக்குது பாருங்கள் திட்டம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம வந்து ஜல்லி கரண்டியில் அப்படி இல்லைன்னா வடை எடுக்கிற கம்பியில் திருப்பி விடலாம்.
இப்போ பாருங்க, ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு.
வடை எடுக்கிற கம்பியில் நான் திருப்பி விடுறேன். எவ்வளோ அருமையான கன்சிஸ்டன்சியில் நமக்கு அப்பம் கிடைக்கிது பாருங்கள், வாழைப்பழ அப்பம். அதுவே வந்து எண்ணெயில் மிதந்து வர வரைக்கும் நம்ம திருப்பி விடக்கூடாது. இது பாருங்கள் இன்னும் வரல. மேலே கொஞ்சம் நல்லா குக் ஆகணும். எண்ணெய் கொஞ்சம் இல்லாமல் இருக்குது மேலே, அதனால் தூக்கி விடக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா அருமையாக செவந்து வந்துடுச்சு. மீடியம் ஃப்ளேமுக்கும் கொஞ்சம் கம்மியாகவே வச்சு எடுங்க. அப்போ தான் நல்லா பூ போல் நல்லா சாஃப்டாக உள்ளே உள்ளே இருக்கக்கூடிய மாவானது நல்லா குக்காகி வரும். மேலேயும் மொறுமொறுப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்துடலாம். எவ்வளோ அருமையான வாழைப்பழ அப்பம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். விநாயகருக்கு மூன்றாம் நாள் நெய்வேத்தியம் செய்யறதுக்கு.
சுவையான நல்லா பூ போல் நல்லா சாஃப்டான வாழைப்பழம் அப்பம் ரெடி ஆயிடுச்சு. படையல் போட்டுற வேண்டியது தான் நம்மளுடைய விநாயகருக்கு. படையல் போட்டவுடனே விநாயகரை வந்து உடனே வந்து குளிர்விக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் கழித்து விநாயகரை நல்லா வந்து படுக்க வச்சுட்டு மணக்கட்டையிலேயே சிறிது நேரம் கழித்து நம்ம பூ எல்லாமே எடுத்து வச்சு கலைச்சி கொண்டு போகணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், உள்ளே வந்து எவ்வளோ வந்து எவ்வளோ அருமையாக இருக்குது.
நீர்நிலைகள் குளங்களில் எடுத்துகிட்டு போயிட்டு க கரைக்கணும்.
விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் இதில் முந்திரி திராட்சை கூட போட்டு செய்யலாம்.
கிணறு இருக்கிறவங்க கிணத்துல கூட போட்டு விட்டு க கரைச்சி விட்டுடலாம் நல்லா அருமையாக.
சாப்பிடும்போது வாயில் முந்திரியெல்லாம் கடிப்படும் போது நல்லா ருசியாகவும் சூப்பராகவும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாருங்கள், நம்மளுடைய வாழைப்பழ அப்பம் எவ்வளோ பூ மாதிரி நல்லா அருமையாக இருக்குது, சூப்பராக.
நல்லா சுட சுட வாழைப்பழம் அப்பம் ரெடி.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து விநாயகருக்கு மூன்றாவது நாளாக விநாயகர் சதுர்த்திலேருந்து மூணாவது நாள் இன்றைக்கி பூஜை போட்டாச்சு. மூணாவது நாள் இன்றைக்கி விநாயகரை கலைச்சி குளத்துல கரைச்சிடலாம். இன்றைக்கி வந்து என்ன டிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான வாழைப்பழ அப்பம் விநாயகருக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. அதோட ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்டி விட்டுருங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு வேணும் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய், thank you.